அஜித் அவர்களோட விடாமுயற்சி திரைப்படம் அக்டோபர் மாதம் ரிலீஸ் ஆகாது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உறுதியாகி இருக்கிறது. ஏன்னா மீண்டும் வந்து ரீஷூட் வந்து பண்ண போகிறாங்களா, இதை பற்றி பேச போகிறோம். ஹைதராபாத்தில் வந்து குட் பேட் அக்லி திரைப்படத்தோட ஷூட்டிங்கும் விடாமுயற்சி ஷூட்டிங்கும் வந்து போய்கொண்டு இருக்குது. ஸோ என்ன நடக்கிறது விடாமுயற்சியில் அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக பேசலாம். அதாவது அஜித் ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்க்கப்படும் திரைப்படம் தான் விடாமுயற்சி. இந்த திரைப்படம் அக்டோபர் 10ஆம் தேதி உலகம் முழுவதும் வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுக்கான நம்பிக்கை வந்து அஜித் ரசிகருக்கு மத்தியில் சுத்தமாக இல்லாமல் தான் இருந்துச்சு. ஆனால் அடுத்தடுத்து விடாமுயற்சி திரைப்படத்தோட போஸ்டர்ஸ் ரிலீஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. இதில் வந்து அஜித் ரசிகர்களுக்கு ஒரு பெருசாக நம்பிக்கை வந்து விட்டது. அதாவது விடாமுயற்சி திரைப்படம் அக்டோபர் 10ஆம் தேதி சொன்ன மாதிரி ரிலீஸ் ஆகிடும்னு. ஆனால் இப்போ அதுக்கு தான் வந்து பெரும் சிக்கல் வந்து ஏற்பட்டிருக்காம். விடாமுயற்சி திரைப்படத்தோட ஃபுல் ஷூட்டும் முடிவடைந்து விட்டது அப்படின்னு சொல்லி அஃபிஷியலாக ஒரு வீடியோ வந்து சுரேஷ் சந்தர் அவர்கள் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து அந்த ஒரு ஃபுட்டேஜ்லாம் பார்த்துட்டு சில சீன்ஸ்லாம் நல்லா இல்லை, ஒரு 20 to 25% of scene வந்து நல்லா இல்லை, அதனால் வந்து அதை ரீஷூட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி படக்குழு வந்து அஜித் கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கும் வந்து அஜித் அவர்கள் ஓகே சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைத்திருக்கு. அதனால் இப்போ வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட ரீஷூட் வந்து போய்கொண்டு இருக்காம். அதுவும் வந்து ஹைதராபாத்தில் வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட ரீஷூட் வந்து போய்கொண்டு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ ஒரு பக்கம் வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட ரீஷூட்டும், இன்னொரு பக்கம் வந்து குட் பேட் அக்லி திரைப்படத்தோட ஷூட்டும் வந்து போய்கொண்டு இருக்காம். இதில் இன்னொரு ஒரு பெரிய ட்விஸ்ட் என்னென்னா, விடாமுயற்சி திரைப்படத்தில் அஜித் அவர்களோட போர்ஷனே வந்து ஒரு 70% தான் இருக்கும். ஏன்னா வந்து மகிழ் திருமேனி ஒவ்வொருத்தருக்கும் வந்து பயங்கரமான ஸ்பேஸ் கொடுத்து தான் ஒரு திரைப்படத்தை வந்து எடுப்பாங்க. அதனால் வந்து அஜித் அவர்கள் ஒரு 70% ஆஃப் ஃபிலிமில் மட்டும்தான் வருவாங்க. ஸோ இப்போதைக்கு வந்து 70% ஆஃப் ஃபிலிம், அதாவது அஜித் அவர்களோட போர்ஷன் எல்லாமே வந்து கம்ப்ளீட் ஆகிவிட்டது. ஸோ அஜித் அவர்களோட போர்ஷன் வந்து இப்போ வந்து ரீஷூட் கிடையாது அப்படின்னு சொல்ல, மற்ற நடிகர்கள் நடிக்கும் போர்ஷன் மட்டும்தான் வந்து இப்போ ரீஷூட் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட ரீஷூட் வந்து ஹைதராபாத் ராமோஜி ஃபிலிம் சிட்டியில் வந்து நடந்து கொண்டு இருக்குது. ஆனாலும் இந்த அஜித் அவர்கள் இருக்காங்களாம் ஏன் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி இருக்கும். ஸோ குட் பேட் அக்லி திரைப்படத்தோட ரீஷூட்டும், சாரி குட் பேட் அக்லி திரைப்படத்தோட ஷூட்டும் வந்து ராமோஜி ஃபிலிம் சிட்டியில் தான் வந்து போய்கொண்டு இருக்குது ஹைதராபாத்தில். அந்த திரைப்படத்தோட ஷூட்டிங்கில் வந்து அஜித் அவர்கள் செம பிஸியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்போ இந்த பிரச்சனைலாம் முடிஞ்சு விடாமுயற்சி திரைப்படம் சொன்ன தேதியில், அதாவது அக்டோபர் மாதம் ரிலீஸ் ஆகுமா, அப்படி இல்லைன்னா வந்து வேறு என்ன ரிலீஸ் தேதியில் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற கேள்வி வந்து உங்களுக்குள்ளே இருக்கும். அதை பற்றியும் டீட்டெயிலாக பேசலாம். அதாவது அக்டோபர் 10ஆம் தேதி தான் விடாமுயற்சி ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி படக்குழு வந்து பிளானில் இருந்தாங்க. லைக்கா நிறுவனம் எல்லாத்துக்குமே ஷெட்யூல் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் இந்தியன் 2வுக்கு அப்புறமா இந்த ஷெட்யூல் வந்து கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆக ஆரம்பித்தது. இந்தியன் 2வுக்கு அப்புறமா ஸோ ஒவ்வொரு திரைப்படத்துக்கும் நம்ம ஒரு மாதம் 2 மாதம் டைம் எடுத்துக்கலாம். விடாமுயற்சி திரைப்படம் அக்டோபர் இல்லை நவம்பர் மாதம் ரிலீஸ் பண்ணலாம், வேட்டையன் திரைப்படத்தை செப்டம்பர் இல்லை அக்டோபர் மாதம் ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து லைக்கா நிறுவனம் வந்து இருக்கிறது. ஸோ அதனால் விடாமுயற்சி திரைப்படம் தள்ளி போய்கொண்டே இருக்கிறது. அக்டோபர் மாதம் விடாமுயற்சி ரிலீஸ் ஆக வாய்ப்புகள் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒருவேளை விடாமுயற்சி திரைப்படத்தோட ஃபுல் ஷூட்டு முடிவடைந்து விட்டால் படம் வந்து ஓகே ஆகிடுச்சுன்னா அக்டோபர் மாதம் ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற பிளானில் தான் லைக்கா நிறுவனம் வந்து இருந்தது. ஆனால் மீண்டும் விடாமுயற்சி திரைப்படத்துக்கு ரீஷூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி படக்குழு சொன்னதால் ரீஷூட் பணிகள் இப்போ வந்து போய் கொண்டிருக்கு. அந்த ரீஷூட் முடியவே ஆகஸ்ட் எண்டு வரைக்கும் தேவைப்படும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ ஆகஸ்ட் எண்டு வரைக்கும் தேவைப்பட்டு அதுக்கப்புறமா வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் வந்து பண்ணணும். அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்குக்கு வந்து கண்டிப்பாக 2 மாதம் மேலே தேவைப்படும். விஎஃப்எக்ஸ் ஒர்க்லாம் பயங்கரமாக வேறு லெவலில் வந்து பண்ணணும். அப்போ தான் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து இருக்கும். ஏன்னா வந்து இந்த திரைப்படத்தில் ஒரு 40% ஆஃப் ஷூட்டே வந்து பாலைவனத்தில் வந்து எடுக்கப்பட்டது. அதுவும் வந்து car chasing scene, race scene அந்த மாதிரி தான் சீன்ஸ் வந்து அதிகமாக இந்த திரைப்படத்தில் இருக்கும். ஸோ அதனால் விஎஃப்எக்ஸ் பணிகளுக்கு கொஞ்சம் நாட்கள் வந்து தேவைப்படும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் விடாமுயற்சி திரைப்படம் அக்டோபர் மாதம் அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி தான். அதனால் நவம்பர் 15ஆம் தேதி இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து படக்குழு வந்து இருக்காங்க. ஆனால் வந்து அஜித் தரப்புலேருந்து இன்ன வரைக்கும் வந்து ரிலீஸ் தேதி இது ஓகே, இல்லை இது வேண்டாம் அப்படிங்கிற எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் இருக்காங்களாம். ஒன்ஸ் வந்து எப்பயுமே வந்து அஜித் அவர்கள் ஃபிலிம் ரிலீஸ் ஆகுனா ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணுறாங்கன்னா அது வந்து அஜித் கிட்ட டிஸ்கஷன் பண்ணிவிட்டு அவங்க ஓகே சொன்னால் மட்டும்தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆனால் இது வரைக்கும் வந்து அஜித் அவர்கள் வந்து விடாமுயற்சி திரைப்படத்தை பற்றி பேசாமல் இருக்காங்களாம். மேபி வந்து கம்ப்ளீட்டான ஷூட் முடிந்த அப்புறமா விடாமுயற்சி திரைப்படத்தோட ரிலீஸ் தேதி அனௌன்ஸ் பண்ண வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிறது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? யாரெல்லாம் விடாமுயற்சி அஜித் அவர்களோட விடாமுயற்சி திரைப்படம் அக்டோபர் மாதம் ரிலீஸ் ஆகாது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உறுதியாகி இருக்கிறது. ஏன்னா மீண்டும் வந்து ரீஷூட் வந்து பண்ண போகிறாங்களா, இதை பற்றி பேச போகிறோம். ஹைதராபாத்தில் வந்து குட் பேட் அக்லி திரைப்படத்தோட ஷூட்டிங்கும் விடாமுயற்சி ஷூட்டிங்கும் வந்து போய்கொண்டு இருக்குது. ஸோ என்ன நடக்கிறது விடாமுயற்சியில் அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக பேசலாம். அதாவது அஜித் ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்க்கப்படும் திரைப்படம் தான் விடாமுயற்சி. இந்த திரைப்படம் அக்டோபர் 10ஆம் தேதி உலகம் முழுவதும் வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுக்கான நம்பிக்கை வந்து அஜித் ரசிகருக்கு மத்தியில் சுத்தமாக இல்லாமல் தான் இருந்துச்சு. ஆனால் அடுத்தடுத்து விடாமுயற்சி திரைப்படத்தோட போஸ்டர்ஸ் ரிலீஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. இதில் வந்து அஜித் ரசிகர்களுக்கு ஒரு பெருசாக நம்பிக்கை வந்து விட்டது. அதாவது விடாமுயற்சி திரைப்படம் அக்டோபர் 10ஆம் தேதி சொன்ன மாதிரி ரிலீஸ் ஆகிடும்னு. ஆனால் இப்போ அதுக்கு தான் வந்து பெரும் சிக்கல் வந்து ஏற்பட்டிருக்காம். விடாமுயற்சி திரைப்படத்தோட ஃபுல் ஷூட்டும் முடிவடைந்து விட்டது அப்படின்னு சொல்லி அஃபிஷியலாக ஒரு வீடியோ வந்து சுரேஷ் சந்தர் அவர்கள் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து அந்த ஒரு ஃபுட்டேஜெலாம் பார்த்துட்டு சில சீன்ஸ்லாம் நல்லா இல்லை, ஒரு 20 to 25% of scene வந்து நல்லா இல்லை, அதனால் வந்து அதை ரீஷூட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி படக்குழு வந்து அஜித் கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கும் வந்து அஜித் அவர்கள் ஓகே சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைத்திருக்கு. அதனால் இப்போ வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட ரீஷூட் வந்து போய்கொண்டு இருக்காம். அதுவும் வந்து ஹைதராபாத்தில் வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட ரீஷூட் வந்து போய்கொண்டு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ ஒரு பக்கம் வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட ரீஷூட்டும், இன்னொரு பக்கம் வந்து குட் பேட் அக்லி திரைப்படத்தோட ஷூட்டும் வந்து போய்கொண்டு இருக்காம். இதில் இன்னொரு ஒரு பெரிய ட்விஸ்ட் என்னென்னா, விடாமுயற்சி திரைப்படத்தில் அஜித் அவர்களோட போர்ஷனே வந்து ஒரு 70% தான் இருக்கும். ஏன்னா வந்து மகிழ் திருமேனி ஒவ்வொருத்தருக்கும் வந்து பயங்கரமான ஸ்பேஸ் கொடுத்து தான் ஒரு திரைப்படத்தை வந்து எடுப்பாங்க.
அதனால் வந்து அஜித் அவர்கள் ஒரு 70% ஆஃப் ஃபிலிமில் மட்டும்தான் வருவாங்க. ஸோ இப்போதைக்கு வந்து 70% ஆஃப் ஃபிலிம், அதாவது அஜித் அவர்களோட போர்ஷன் எல்லாமே வந்து கம்ப்ளீட் ஆகிவிட்டது. ஸோ அஜித் அவர்களோட போர்ஷன் வந்து இப்போ வந்து ரீஷூட் கிடையாது அப்படின்னு சொல்ல, மற்ற நடிகர்கள் நடிக்கும் போர்ஷன் மட்டும்தான் வந்து இப்போ ரீஷூட் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட ரீஷூட் வந்து ஹைதராபாத் ராமோஜி ஃபிலிம் சிட்டியில் வந்து நடந்து கொண்டு இருக்குது. ஆனாலும் இந்த அஜித் அவர்கள் இருக்காங்களாம் ஏன் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி இருக்கும். ஸோ குட் பேட் அக்லி திரைப்படத்தோட ரீஷூட்டும், சாரி குட் பேட் அக்லி திரைப்படத்தோட ஷூட்டும் வந்து ராமோஜி ஃபிலிம் சிட்டியில் தான் வந்து போய் கொண்டு இருக்கு ஹைதராபாத்தில். அந்த திரைப்படத்தோட ஷூட்டிங்கில் வந்து அஜித் அவர்கள் செம பிஸியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்போ இந்த பிரச்சனைலாம் முடிஞ்சு விடாமுயற்சி திரைப்படம் சொன்ன தேதியில், அதாவது அக்டோபர் மாதம் ரிலீஸ் ஆகுமா, அப்படி இல்லைன்னா வந்து வேறு என்ன ரிலீஸ் தேதியில் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற கேள்வி வந்து உங்களுக்குள்ளே இருக்கும். அதை பற்றியும் டீட்டெயிலாக பேசலாம். அதாவது அக்டோபர் 10ஆம் தேதி தான் விடாமுயற்சி ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி படக்குழு வந்து பிளானில் இருந்தாங்க. லைக்கா நிறுவனம் எல்லாத்துக்குமே ஷெட்யூல் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் இந்தியன் 2வுக்கு அப்புறமா இந்த ஷெட்யூல் வந்து கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆக ஆரம்பித்தது. இந்தியன் 2வுக்கு அப்புறமா ஸோ ஒவ்வொரு திரைப்படத்துக்கும் நம்ம ஒரு மாதம் 2 மாதம் டைம் எடுத்துக்கலாம். விடாமுயற்சி திரைப்படம் அக்டோபர் இல்லை நவம்பர் மாதம் ரிலீஸ் பண்ணலாம், வேட்டையன் திரைப்படத்தை செப்டம்பர் இல்லை அக்டோபர் மாதம் ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து லைக்கா நிறுவனம் வந்து இருக்கிறது. ஸோ அதனால் விடாமுயற்சி திரைப்படம் தள்ளி போய்க்கொண்டே இருக்கிறது. அக்டோபர் மாதம் விடாமுயற்சி ரிலீஸ் ஆக வாய்ப்புகள் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒருவேளை விடாமுயற்சி திரைப்படத்தோட ஃபுல் ஷூட்டு முடிவடைந்து விட்டால் படம் வந்து ஓகே ஆகிடுச்சுன்னா அக்டோபர் மாதம் ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற பிளானில் தான் லைக்கா நிறுவனம் வந்து இருந்தது. ஆனால் மீண்டும் விடாமுயற்சி திரைப்படத்துக்கு ரீஷூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி படக்குழு சொன்னதால் ரீஷூட் பணிகள் இப்போ வந்து போய் கொண்டிருக்கு. அந்த ரீஷூட் முடியவே ஆகஸ்ட் எண்டு வரைக்கும் தேவைப்படும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ ஆகஸ்ட் எண்டு வரைக்கும் தேவைப்பட்டு அதுக்கப்புறமா வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் வந்து பண்ணணும். அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்குக்கு வந்து கண்டிப்பாக 2 மாதம் மேலே தேவைப்படும். விஎஃப்எக்ஸ் ஒர்க்லாம் பயங்கரமாக வேறு லெவலில் வந்து பண்ணணும். அப்போ தான் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து இருக்கும். ஏன்னா வந்து இந்த திரைப்படத்தில் ஒரு 40% ஆஃப் ஷூட்டே வந்து பாலைவனத்தில் வந்து எடுக்கப்பட்டது. அதுவும் வந்து car chasing scene, race scene அந்த மாதிரி தான் சீன்ஸ் வந்து அதிகமாக இந்த திரைப்படத்தில் இருக்கும். ஸோ அதனால் விஎஃப்எக்ஸ் பணிகளுக்கு கொஞ்சம் நாட்கள் வந்து தேவைப்படும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் விடாமுயற்சி திரைப்படம் அக்டோபர் மாதம் அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி தான். அதனால் நவம்பர் 15ஆம் தேதி இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து படக்குழு வந்து இருக்காங்க. ஆனால் வந்து அஜித் தரப்புலேருந்து இன்ன வரைக்கும் வந்து ரிலீஸ் தேதி இது ஓகே இல்லை இது வேண்டாம் அப்படிங்கிற எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் இருக்காங்களாம். ஒன்ஸ் வந்து எப்பயுமே வந்து அஜித் அவர்கள் ஃபிலிம் ரிலீஸ் ஆகுனா ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணுறாங்கன்னா அது வந்து அஜித் கிட்ட டிஸ்கஷன் பண்ணிவிட்டு அவங்க ஓகே சொன்னால் மட்டும்தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆனால் இது வரைக்கும் வந்து அஜித் அவர்கள் வந்து விடாமுயற்சி திரைப்படத்தை பற்றி பேசாமல் இருக்காங்களாம். மேபி வந்து கம்ப்ளீட்டான ஷூட் முடிந்த அப்புறமா விடாமுயற்சி திரைப்படத்தோட ரிலீஸ் தேதி அனௌன்ஸ் பண்ண வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிறது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? யார் யாரெல்லாம் விடாமுயற்சி திரைப்படத்துக்கு வெயிட் பண்ணுறீங்க?